அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடி முரசு அவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியின் வெற்றி வேட்பாளர் மருத்துவர் அபிநயா பொன்னிவல்லவன் அவர்களை மேடை கிடைக்கிறோம் நெஞ்சை நிமர்த்தங்கள் தோழர்களே நேருக்கு நேரின்று பார்ப்போம் சமநீதிக்கு நீதிக்கு சேர்ப்போம் இங்கு பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம் நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம் ஓட்டை குடிசைக்குள் கூட்டு குடும்பங்கள் வாட்டி வதை பதை மாற்றி அதை மாளிகை மஞ்சத்தில் ஏற்றி இந்த நாட்டு பொருள் எங்கள் வீட்டு பொருள் என்று நாட்டுவோம் படை கூட்டி விழி காட்டுவோம் மணல் மூட்டி ஆலய அரசுகள் சோலை மராசுகள் பாலில் மிதந்தது போதும் அதை காலில் மிதித்திட வாரும் இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அழைவதை பாரும் அந்த கூட்டத்தை ஓரணில் சேரும் எட்டு மாடி மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி நாம் வாழ்வதில் பயன் என்ன தம்பி பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாகே என்று சொல்லி உணர்வு எழுச்சியோடு கூடியிருக்கிற அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் ஆரம்பிக்கும் போதே எல்லோரும் நேரம் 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 என்று சொல்லிவிட்டார்கள் நான் அன்பு உறவுகளுக்கு விக்கிரவாண்டியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கு செய்ய திமுக நாங்கள் படிக்கிற மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் குடும்ப தலைவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் மழை வெள்ளம் புயலு காத்து கருப்பு வந்தால் நாலாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுக்கிறோம்னு சொல்றான் இதுதான் திராவிட கட்சியினுடைய சாதனை சமூக நீதி கட்சியினுடைய வரலாற்று சாதனையாக கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் என்ன கேட்குறோம் படி இந்த பகுதியிலே இவ்வளவு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அறிவாழ்ந்து அறிவில் சிறந்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நான் வந்து வந்தபோது எல்லாம் பாடசாலைகளை முடித்து இங்கே பல மாணவிகள் மாணவர்கள் புத்தக பையை முதுவிலே சுமந்தபடி நின்றார்கள் நான் கோரிக்கை வைக்கிறது அப்படி ஆயிரக்கணக்காக இரண்டாயிரம் கணக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்களுக்கு ஒரு நிழல் கொடை உண்டாங்க பாருங்க இங்க ஒரு நிழல் கொடை உண்டா மழை பெய்து எங்க ஐயா சட்ட மாமேத அம்பேத்கரும் மழை நனைஞ்சுக்கிட்டு தான் காலை கொடுமடா கொடுமடா கேட்டால் இது விடிய லரசு அப்புறம் வேற மாதிரி கெட்ட வார்த்தை பேசி விடும் நான் எங்கள் அண்ணன் வேற பார்த்து பேசுகிறாங்கிற டெய்லி சொல்லி அனுப்புறாள் டேய் வாழ்த்தே விடாதரா அவனுங்க வேற மாதிரி ஆள் ஆறு மணிக்கு மேலே நாரவாய ஆயிடுவானுவோம் நாம் அப்படி அல்ல விழுந்து கிடைக்கிற இந்த சமுதாயத்தை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்று இந்த மண்ணிலே புதிய கட்சியை துவக்கிறோம் நீ பேசுவது வரலாற்றை பேசும் மொழியை பேசு பண்பாட்டு என்று பேசு தமிழேன் எங்கே விழுந்து கிடக்கிறான் என்று பேசு ஏன் ஒரே நாளில் நம்முடைய உறவுகள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேரை கொன்று குவித்தான் சிங்கு என்று எங்களுக்கு பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறார் அன்பு உறவுகளே தமிழ்நாட்டில் மக்களுக்காக மனிதனுடைய மேம்பாட்டிற்காக மனிதனுடைய வளர்ச்சிக்காக மனிதனுடைய பண்பாட்டிற்காக உலகத்திலே பேசுகிறேன் என்று சொன்னால் கட்சி கட்சி என் தம்பி அதுக்குள்ள கட்சி கட்சி நாங்க என்ன சொல்றோம் ஐம்பது ஆண்டு காலமாக திமுகவுக்கு ஓட்டு போட்டிங்க சின்ன சிங்க போராக்கிறோம் பெரிய வைக்க போறாக்குறோம் வாங்கிய விட இந்த மண்ணை தேற்றுகிறோம்னு சொன்னாங்க அவரு பெரியவர் எப்போ பார்த்தாலும் அந்த பழைய கட்டுமரம் பேசும்போது பார்த்தீங்கன்னா தமிழர்களே தமிழர்களே என்னை கடையில் தூக்கி எறிந்தாலும் நான் கட்டுமரமாகத்தான் வருவேன் நீ எல்லாம் பிரயாணம் செய்யலான்னா அந்த கட்டுமரம் மல்லாக்க படுத்துக்கிட நாங்கள் யாரை இந்த மண்ணிலே நம்பினோமோ எங்கள் நிலைகளை சீரமைத்து வேளாண்மையை பெருக்கி என் மக்களை வாழ வைப்பார்கள் என்று நாங்கள் இருந்தோமோ அவர்களெல்லாம் எங்களுக்கு வஞ்சனை செய்தார்கள் ஒரே ஒரு கேள்விதான் திண்டி கேள்வி உண்மையிலேயே திமுக இருந்தால் நாளைக்கு மேடை போட்டு பேசு நந்தன் கால்வாயில் ஒன்று அதை நீங்கள் சீரமைத்தது உண்டா சொல்ற மேடை போட்டு நாளைக்கு நாங்க தேர்தலில் நிக்கிற ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் நாங்கள் ஆயிரம் ரூபாய் எங்கே போய் பாரு ஒரு சின்ன வண்டியை கட்டிட்டு முப்பத்தி நாலு கொடி கட்டிருக்காண்டா கோமணத்தை கட்டி தொங்க விட்டுருக்காமல் படப்படன்னு ஆடுது ஏண்டா உங்களுக்கு வரலாறு இருக்கா மக்களை நேருக்கு நேர் சந்தித்து எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று சொல்வதற்கு தெம்பு இருக்கா திராணி இருக்கா இந்த மண்ணிலே சொல்லு பார்க்கலாம் அந்த தெம்பும் திராணியும் கொண்ட ஒரே கட்சி தமிழ்நாட்டிலே நாம் தமிழ் கட்சி எங்களுக்கு பட்டாசு கிடையாது பட்டாட கடை போய் என் தங்கச்சி கொண்டு போய் கையில் கொடுத்து போற எங்கள் அண்ணன் எவ்வளோ அடக்கமாக கொண்டு தங்கச்சி வச்சுக்கம் அவனை பார்த்தின்னா எவன் விட்டு ஜவுடிக்கடலை உள்ள பூந்துடுது எல்லா பயலுக்கும் இம்மோ நிட்டு சால்வியா ஒரு நிமிஷம் இம்மோ நிட்டு சால்விய போட்டு நாளைய அவரு நாளைய இறு அவரு துணிய அவருன்னு போடுவான் அவன் அப்புறம் அவன் யாருன்னே தெரியாது

வாங்க ஓட்டு அப்புறம் போடுங்க நீங்கள் பாருங்க நாட்டை அடிச்சவனுக்கே போடுங்க ஏ இன்னொன்று சொல்லிட்டு போறேன் இப்போ பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறானுங்க ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு ஏ முதல்ல மூவாயிரம் ரூபா அப்புறம் எங்கள் அண்ணன் வந்தோன்னா அஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு அப்புறம் நேற்று ஒரு ஊரில் ஓட்டு போத்துவது பொதுக்கூட்டம் போட்டோம் பத்தாயிரம் ரூபான்னு சொன்னோம் உங்களுக்கு வந்து பணம் மேலும் மேலும் ஓட்டுக்கு ஏறுவது ஏற்றி கொடுப்பது நாம் தமிழ் கட்சி மறந்துடாதீங்க அதனால் வார்த்தையை கேளுங்க மானங்கட்டவனுக்கே ஓட்டு போடாதுங்க என்ன ஒன்றும் பார்க்க மாட்டான் மருத்துவமனை கிடையாது அது ஒன்றுங்க என் தம்பி வர அப்புறம் கோவப்படுவாப்புல அதனால சொல்லி ஒரு ஓட்டை என் தங்கச்சி பாரு அந்த முகத்தை படுறா ஏ மருத்துவ வர்றான் என் தங்கச்சி அது பேசுகிற பேச்சை பார்த்தா உடம்புலாம் நடுங்குது நான் முப்பது வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேன் இந்த திமுக மான்கட்டை பயிலுக்கு வர பேசுகிறேன் பத்து வருஷம் இந்த விஜயகாந்தி எங்கள் அண்ணன் இருக்கிறார் அவருக்கு பேசுகிற நாடு புள்ள என் தங்கச்சி பார் மருத்துவர் ஹ மருத்துவராக இருக்கிற என் தங்கச்சி மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கிறான் அவனும் மூஞ்ச பாருணி காட்டும் அம்பார் மோ அதாவது பண்ணும் பெருசு இருக்காது ஆ ஊறி வச்ச பண்ணு ஊன்னு ராத்திரி போய் முறையாக ஒரு ஆப்ப போட்டோம் நான் அவன் ஆமா காலில் போதா புரட்ச வர்றோம் இந்த கையை பார்த்தீங்கன்னா இப்படி நான் அடிமங்க நான் அடிமங்க நான் அடிமங்க ஒரு ஓட்ட போடுங்க ஒரு தங்கச்சி அப்படி கிடையாது கை எப்படி எங்க அண்ணன் அண்ணன் எவனாவது எவனாவே நாட்டில் தெம்பு இருக்கா திராணி இருக்கா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சி தலைவர்களுக்கும் நான் இந்த வேலையில சவாரிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு தெம்பு இருக்கிறது என்னன்னு சொல்கிறார் எங்க அண்ண சாதி போட்டு சாதி பார்த்து போடுகிற வார்த்து எனக்கு தீட்டு என்று சொல்கிற ஒரு தலைவன் இந்த நாட்டில் இருக்கணா அதுக்கே நீ ஓட்டு போனும் பாத்துக்க

மைக்கு எதை வேண்டாலும் எல்லா பயன் நிராகரிக்கலாம் எனக்கு அது வேணாங்க எனக்கு டீ வேணாம் பிஸ்கட் வேணாம் அப்புறம் வந்து விஸ்கி வேணாம் பிராந்தி வேணாம் நட்டு வேணாம் சாடு வேணான்னு மைக்கை ஒரு பயக்கூட தமிழ்நாட்டில் உலகத்திலேயே நிராகரிக்க முடியாது அப்படிப்பட்ட மைக் சின்னத்தை இயற்கை எங்களுக்கு கொடுத்துருக்கிறது ஒரு ஓட்ட போடு என் தங்கச்சியை சட்டமன்றத்துக்கு அனுப்பு அவ்ளோ வெளியே வந்துடும் சத்தியம் சொல்கிறேன் தங்கச்சி உள்ளே போனால் இப்போ வெளியே வந்துடுவான் அதனால் நேரம் கலந்துட்டு மன்னிச்சிங்க எல்லோரும் எங்கள் அண்ணன் வேறு பரவ பார்த்தா முகத்தை பார்த்தா பயமாக இருக்கு எனக்கு அதனால் விக்கிரவாண்டி மக்களே ஒரே ஒரு ஓட்டு மைக்கு போடு ஓட்டு பாரு ஓட்ட அப்புறம் பாரு நாட்டை என்று சொல்லி அச்சம் என்பது மட்டுமை அஞ்சாமை என்னுடைய அண்ணன் சீமானுடைய உடமை ஆறிலும் சாவு நூறிலும் சாவு தமிழ் தேசியத்தை வளர்ப்பது வென்றெடுப்பது ஒவ்வொரு தமிழன் தமிழச்சி கட்டமை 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 என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி குறிப்பிடுகிறேன் நான் தமிழர்